இந்த உடல் நமக்கு சொந்தம் அல்ல. ஆனால் இந்த உடலை இன்று நாம் சொந்தமாக்கினாலும் இந்த உடலின் சொந்தத்தை வைத்து இந்த உடலின் நலனை கொண்டுதான், மனித உடலின் தன்மை கொண்டுதான் இந்த வாழ்க்கையில் நம்மை அறியாது வந்த இருள்களை நீக்கி உயிர் ஒளியாக இருப்பது போன்று நமது உணர்வுகள் அனைத்தும் ஒளியாக மாற்றி இந்த உடல்ல தான் மாற்ற முடியும். ஆக மாற்ற தவறினாலோ நாம் மீண்டும் பிறவிக்கு திரும்பிச் செல்லுகின்றோம். மீண்டும் பிறவிக்கு திரும்பி சென்றாலும் மீண்டும் நாம் மனிதனாக பிறப்பது இனி எத்தனை ஜென்மமோ சொல்ல முடியாது. ஆக மனிதனாக பிறப்பதற்கு முன் இந்த மனித உடலை விட்டு நாம் சென்ற பின் இன்னொரு மனித உடலுக்குள் சென்றுதான் நாம் மனித கருவாக உருவாக முடியும். தனித்து நாம் மனித உடலில் செல்லாது வேறொரு உடலில் சென்று நாம் மனிதனாக உருவெற முடியாது. மனிதனாக பிறந்த நாம் இறந்தால் இன்று நமது வாழ்க்கையில் ஒருவர் தன் குழந்தை மேல் அன்பு செலுத்துகின்றோம் அல்லது உற்ற நண்பர் மேல் அன்பு செலுத்துகின்றோம், பாசத்தை செலுத்துகிறோம் என்று வைத்துக் கொள்வோம். தன் குழந்தை மீது அன்பையும் பாசத்தையும் செலுத்திவிட்டால் இந்த உடலை விட்டு இந்த உயிரான்மா செல்லும் போது யார் மீது அன்பையும் பாசத்தையும் வைத்தமோ அந்த உணர்வுதான் முன்னணியில் இருக்கும். ஆனாலும் நம் உடல்ல ஏற்கனவே இந்த உடலை விட்டு ஆன்மா வெளியே செல்லும் போது கடும் நோயுற்றுதான் இந்த உடலை விட்டு இந்த ஆன்மா வெளியே செல்லும். இந்த உடலின் இயக்கம் சீராகாத நிலைகளில் உடல்கள் நலிந்து உறுப்புகள் பின்னமாக்கி அதன் பின் தான் நாம் இந்த உடல் உயிரான்மா வெளியே செல்லுகின்றது. நாம் எந்த நிலையில் இந்த உடலை விட்டு எந்த நோயின் காரணமாக வெளியே சென்றோமோ நாம் பாசமாக இருக்கும் அந்த உடலுக்குள் தான் நம் உயிரான்மா செல்லும். அவ்வாறு அந்த உடலுக்குள் நம் உயிரான்மா சென்றால் இந்த உடலிலே எந்தெந்த நோய்கள் பற்றி என்னென்ன அவஸ்தைகள் பட்டமோ அதே உணர்வை அந்த உடலிலே செயல்படுத்தும். ஆக இந்த உடலிலே நாம் என்ன ஆசைகள் பட்டமோ, எதை எதையெல்லாம் செயல்பட வேண்டும் என்று எண்ணினோமோ இதே உணர்வுகள் நமக்குள் வளர்க்கப்பட்டு நாம் யார் மேல் பாசமாக இருந்தோமோ அந்த உடலுக்குள் நாம் சென்ற பின் நாம் பேயாக தான் அதை ஆக்கி படைப்போம். நமது ஆசைகளை நிறைவேற்ற இந்த உணர்வுகளை அங்கே தூண்ட இந்த ஆசையின் நிமித்தமே நமக்குள் இந்த நோயின் தன்மை விளைந்தது. அதே விளைந்த உணர்வின் தன்மை இந்த உடலை விட்டு சென்ற பின் இந்த உயிர் தன்னுடன் இந்த உணர்வை அணைத்து சென்று யார் மேல் பாசம் கொண்டோமோ அவர் உடலுக்குள் சென்று நம்மை அந்த உடலுக்குள் அதே தீய விளைவுகளை உருவாக்கி அந்த குடும்பத்திலும் கஷ்டத்தை உண்டாக்கி அந்த நோயையும் உருவாக்கி அந்த பேயான ஆசைகளை தூண்டி வேதனையான உணர்வுகளை அங்கு அதிகமாக உருவாக்கி அந்த உடலை வீழ்த்தும். பின் அதே உடல்ல இருந்த உடலை வளர்த்த அந்த உயிரான்மா அவர் உடல்ல என்னென்ன ஆசைகள் வந்ததோ இதே பேயின் உணர்வு கொண்டு இன்னொரு உடல்ல போய் அந்த பேயின் தன்மையை இயக்கும். ஆனால் இந்த உடல்ல இருந்து இந்த ஆன்மா வெளிவந்த பின் மீண்டும் மனிதனுடைய சிந்தனையே இருக்காது. காரணம், ஒரு துளி விஷத்தை நாம் உணவாக உட்கொண்டால் நம் நினைவு தடுமாறுகின்றது, சிந்தனை இழக்கச் செய்கின்றது. அதிலே கூட ஒரு துளி விஷத்தை நாம் அதை உணவுடன் கலந்து உட்கொண்டு விட்டால் நம்முடைய நினைவே மனிதனின் நினைவே இருப்பதில்லை. இதை போல இந்த உயிரான்மா மனிதனின் நினைவை இழந்த பின் இந்த உடலில் எத்தகைய விஷத்தின் தன்மை கொண்டதோ அந்த விஷத்துடன் கொண்டு இந்த பரமான பூமியில் பரமாத்மாவில மிதங்கிக் கொண்டே இருக்கும். ஆனால் மிதங்கி கொண்டிருக்கும் போது இந்த உடல்ல விஷத்தன்மை எப்படியோ அதற்கு தகுந்த ஒரு விஷத்தன்மை கொண்ட உடலின் ஈர்ப்புக்குள் தான் செல்லும். இப்ப நாகனுக்கு அது ஒரு விஷம், கட்டுவிரியனுக்கு ஒரு விஷம், தேளுக்கு ஒரு விஷம். இதை போல பாம்பினங்களில் எத்தனையோ வகையான விஷங்கள் கொண்ட நிலைகள் உண்டு. அதே சமயத்தில் விஷங்கள் கொண்ட உயிரினங்களான வண்டுகளுக்கும் உண்டு. அதே விஷம் கலந்த வீரிய உணர்வு கொண்ட மாடு, ஆடு, புலி, நரி இவைகளுக்கு இத்தகைய விஷத்தின் தன்மை உண்டு. நாம் இந்த மனித வாழ்க்கையில் எத்தகைய விஷத்தை நாம் சேர்த்துக் கொண்டோமோ இதன் நிலை கொண்டே இந்த உயிரான்மா இன்னொரு உடலுக்குள் சென்ற பின் பேயாக ஆட்டி அந்த உடலில் அதன் உணவின் விஷத்தை கூட்டி அந்த உடலை விட்டு வந்த பின் பரமாத்மாவிலே கலந்து நாம் இந்த விஷத்தின் தன்மை அளவுகோல் எதுவோ அதற்கு தகுந்த உடலின் ஈர்ப்புக்குள் நம்ம உயிரான்மா அழைத்து சென்று அந்த உடலுக்குள் சென்று அதனின் உணவைக் கொண்டு அதனின் ரூபத்தை ஆக்கும்.
மனிதனாக வளர்ந்தான். இயற்கை விளையும் அதில் உள்ள தீமைகளை அகற்றி தூய்மைப்படுத்தி தன் உணர்வு சத்தை மகிழ்ந்திடும் நிலையாக நம் ஆறாவது அறிவு உண்டு. நாம் மகிழ்வாசனா தீமைகளை அகற்றிவிட்டு மகிழ்ச்சியாக இருக்கும் வாகனமாக நமது ஆறாவது அறிவு கிடைத்தும் அதை இழந்தோம் என்றால் நம்முடைய நிலை இதுதான். ஏனென்றால் ஐந்தாவது புலனறிவு கொண்ட உயிரினங்கள் அனைத்துக்கும் விஷமே அதற்கு பாதுகாப்பு. ஆக மனிதனாக பிறந்த பின் விஷத்தை அடக்கி ஆட்சி புரிவதே நம்மளுக்கு பாதுகாப்பு. விஷத்தை அடக்கும் ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு நாம் அதனை செய்யவில்லை என்றால் நாம் விஷத்திற்குள் சிக்கப்பட்டு பேயாகி பின் நோயாகி அதிலே விளைந்த வேதனையான நஞ்சாகி நஞ்சின் நடைகள் கொண்டு அடுத்த உருவை உருவாக்குகிறது என்ற நிலையை மறக்க வேண்டாம். நமது சாஸ்திரங்கள் இதைத்தான் சொல்லுகின்றது. நான் தவறு யாரும் செய்யவே இல்லை. ஆக தவறு செய்யாமலேயே பிறர்படும் கஷ்டங்களையும் பிறர்படும் துயரங்களையும் பிறர்படும் வேதனைகளை கேட்டறிந்து அவர்களுக்கு நாம் உதவிதான் செய்கின்றோம். அவர்கள் பட்ட வேதனை அனைத்தும் நமக்கு இவ்வாறு உருவாகப்பட்டு நம் உடல்களிலே நோய்களும் மற்ற நோய்களும் உருவாக்கி விடுகின்றது. இப்படி உருவான பின் இன்னொரு இந்த உடலை விட்டு அகன்ற பின் எந்த உடலுக்கும் போனாலும் பேயாகவே அதை ஆட்சி படைத்து அதனின் நிலையை தான் வளர்த்துக் கொள்கின்றது. மறவாதீர்கள், உங்கள் உயிரை கடவுளாக எண்ண மறவாதீர்கள். நீங்கள் எதை எண்ணுகின்றீர்களோ அதை அவ்வப்போதே உருவாக்கிவிடும், உங்களுக்கு உணர்த்தவும் செய்யும். உணர்ந்த பின் உடலாக மாற்றிவிடுகின்றது உங்கள் உயிரோட வேலை. பின் உடலான பின் பிறர்படும் தீமைகள் எதுவோ, பிறகு பட்ட வேதனை எதுவோ, அது உங்களுடைய உடல்களிலும் அது விளையும். நீங்கள் தவறு செய்யவில்லை. இரக்கம், ஈகை, பண்பு, பரிவு, பாசம் என்ற நிலைகளில் நீங்கள் செயல்படும் இத்தகைய அனைத்தும் உங்களுக்கு எதிரியாகவே மாறுகின்றது. ஆனால் இந்த ஆறாவது அறிவின் தலை கொண்டு இந்த நஞ்சினை அடக்க முடியும் என்ற நிலையிலிருந்தும் அதை பயன்படுத்த முடியாது விட்டுவிட்டால் நீங்கள் ஈகையால் கேட்டிருந்த வேதனையோ வெறுப்போ கோபமோ சலிப்போ சஞ்சலமோ சங்கடமோ இவை அனைத்தும் உங்கள் உடலின் ஆறாவது அறிவில் கலந்து விடுகின்றது.
உங்கள் ஆறாவது அறிவில் கலந்து விட்டால் நீங்கள் தீமையை அகற்றும் செயலே இழந்து விடுகின்றீர்கள். நீங்கள் கேட்டறிந்த தீமையை உணர்வு உங்கள் உடலிலே விளைந்துதான் வருகின்றது. பின் இந்த மனித உருவை உருவாக்கிய அந்த ஈசனுக்கு நீங்கள் செய்யக்கூடிய சேவை எதுவாக இருக்கின்றது? அவன் இப்படி பேசுகின்றான், இவன் இப்படி பேசுகின்றான், இவன் இப்படி செய்கின்றான், என் பிள்ளை சொன்னபடி கேட்கவில்லை, நான் கொடுத்த கடன் வரவில்லை என்ற இந்த ராமன் தான் நாம இந்த உணர்வை தான் நாம் எடுத்து நமக்கு வளர்த்துக் கொள்ளுகின்ற வாழ்க்கை. நான் நன்றி செய்வேன், தானால் எனக்கு தீமை செய்கின்றான். நான் நல்லது செய்வேன், எனக்கு அவன் தீமை செய்கின்றான். நான் நல்லது செய்வேன், எனக்கு ஏன் இப்படி தீமைகள் என்ற நிலைகளில் நமக்குள் இந்த உணர்வுகள் தான் வளரத் தொடங்கி விடுகின்றது. ஆக இவை அனைத்தும் நமது ஆறாவதான அருணா ஆன்மாவில் இது கலக்கப்படும் போது அதன் வழியே நாம் சுவாசித்து அதன் வழியாக எண்ணங்களாகி அதையே நாம் வளர்த்து நமக்குள் தீமையை தான் வளர்க்க முடிகின்றதே தவிர தீமையற்ற உடலாக மாற்றும் அறிவிலிருந்து ஆறாவது அறிவை நாம் பயன்படுத்தாது நமக்குள் தீமையின் இயக்கத்திற்கு வழி கொடுக்கின்றோம் என்ற நிலைகளை உணர்ந்து பாருங்கள். யாரும் தவறு செய்யவில்லை, யாரும் தவறு செய்ய வேண்டும் என்று விரும்பவில்லை. நீங்கள் ஒரு குழந்தை வைத்துக் கொண்டது சமமான நிலைகள் கொண்டு சுவையாக சமைத்து விடுகின்றீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். அதிலே சந்தர்ப்ப பேதத்தால் ஒரு துளி விஷம் பற்றிவிட்டால் அதை உணவாக உட்கொள்வோர் அனைவருமே மயக்க நிலை பற்றி சிந்தனை இழந்து விடுகின்றார்கள். அதே சமயம் ஞாபக குறைவாக சிறிதளவு ஒரு மிளகாத்தூளை அதிகமாக சேர்த்துவிட்டால் வாயில் காரம் அதிகமாகின்றது. அது உணவு உட்கொள்வோரெல்லாம் கணவனாக இருந்தால் குழம்பு வச்சிருக்க லட்சம் தப்பார் அப்படி என்ற கோபமாக பேசுவார். அதே சமயத்தில் நாம் நல்லாதான வைத்திருக்கிறோம் என்ற நிலை வரும். சந்தர்ப்பத்தால் நம்ம எரியாம ஒரு மிளகாய் சேர்த்தமா என்ற நிலை இருக்காது. இதெல்லாம் சந்தர்ப்பத்தில் வரும். அப்ப கணவர் இப்படி பேசிவிட்டாரே என்ற நிலையில் அந்த வேதனையான நிலைகள் வரும்போது நாம் விஷத்தை உறுதியும் விழுந்து விட்டால் நாம் சிந்தனை குறைந்து விடுகின்றோம். வேதனை என்ற உணர்வை நாம் நுகர்ந்து விட்டால் நாம் சிந்தித்து பதில் சொல்வதை விட்டு கண்ணை கசக்கத் தொடங்கி விடுவார், அழுகத் தொடங்கி விடுவார். நான் இப்ப என்ன செய்வேன், என்னை இப்படி கோவிச்சு பேசுறாரு, நல்லாதானே வச்சிருக்கிறேன் அப்படி என்று. இப்ப நான் என்ன சொல்லிட்டு நீ கண்ணை கசக்கிறேன்னு சொன்னா போதும், மீண்டும் இந்த உணர்வின் தன்மை விளையச் செய்து இங்கே காரத்தின் உணர்வுகள் அதிகமாகும். ஏனென்றால் இந்த காரத்தின் உணர்ச்சி நிலைகள் இங்கே இருக்கப்படும் போது அதே உணர்வுகள் தூண்டப்பட்டு எதை சொன்னாலும் சரி இப்படித்தான் அழுகும் என்ற நிலை வருகின்றது. ஆக இத்தகைய வேதனை உணர்வுகள் அவரை பார்க்கும்போது வேதனை உணர்ச்சிகள் நமக்கு அது அந்த தாய் அந்த மனைவிக்கு ஏற்பட்டு விடுகின்றது. இங்கே மனைவியை பார்க்கும்போது கோபத்தின் தன்மை வந்து விடுகின்றது. மாமியாருக்கோ பாரு, நம்ம பிள்ளை சொல்றாங்க, எதுக்கு எதுக்கு பேசுறாப்புல வந்தாச்சு, இப்ப வர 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 மருமகளுக்கு புத்தி கெட்டு போச்சு, அதை சொல்ல ஆரம்பிச்சோம். ஆக இது சந்தர்ப்பத்தால் ஏற்படும் நிலை. இப்ப என்ன சொன்னா இது அழுதுகிட்டு இருக்கு, இப்படி எந்த குடும்பம் என்ன ஆகிறது? இவைகளெல்லாம் சந்தர்ப்பத்தால் நுகர்ந்தறிந்த இந்த உணர்வை நமது உயிர் நம்மை இயக்கி காட்டுகின்றது. இதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். தவறு யாரும் செய்யவில்லை, சந்தர்ப்பங்கள் இதை இந்த உணர்வுகளை உணர்த்துகின்றது, உணரச் செய்கின்றது, உணர்ந்ததை ஜீவனாக்கின்றது, ஜீவ அணுவாக மாற்றுகின்றது, உடலாக மாற்றிவிடுகின்றது. இப்ப நாம் இந்த காற்று மண்டலத்தில் சூரியனோ அதனுடைய கதிரியக்க அலைகளை பரப்பிக் கொண்டே உள்ளது. இருந்தாலும் அதன் ஒளி அலைகள் ஒரு செடியின் மேலோ மரத்தின் மேலோ மனிதன் மேலோ மற்ற ஜீவ அணுக்கள் மேலோ படும்போதுதான் அதனுடைய இயக்கத் தொடரே வருகின்றது. செடியானாலும் சூரியனுடைய அந்த காந்தப்புலன் அறிவான அந்த வெப்பங்களை உருவாக்கினால்தான் வெப்பம் உருவாகுது. அந்த செடியும் வளருது, புழுவும் வளருது, மனிதனும் வளர்கின்றான். அந்த வெப்பம் இல்லை என்றால் நம்ம ஐஸ் பெட்டியில போட்டாச்சுன்னா எல்லா அணுக்களும் செத்துப்போம், மனிதனே வாழ முடியாது. இவை அனைத்திற்கும் அந்த சூரியனே காரணமாக இருந்து இயக்குகின்றது. இப்போ இந்த சூரியன் வெப்பத்தால் ஓங்கி வளர்க்கும் இந்த உணர்வுகள் பூமி தனக்குள் நடு மையமாக அந்த வெப்பத்தை அதிகமாக சேர்த்துக் கொள்ளுகின்றது. மார்கழி மாதமோ அதிகமான மழைகள் பெய்யும் போது மேல்பரப்பு குளிர்ந்து விடுகின்றது. இருப்பினும் பூமியின் அடிபாகத்தை தோண்டினால் வெப்பநிலையே வருகின்றது. ஆகவே சேமித்து வைத்த இந்த வெப்ப அலைகள் சூரியனின் வெப்பத்தன்மை தணியும் போது இந்த மனிதனுக்கோ மற்ற உயிரினங்களுக்கோ தாவர இனங்களுக்கோ அதை இயக்க இது உதவுகின்றது. நமது பூமியை வாங்கி வைத்து அந்த வெப்பநிலை இல்லை என்றால் எதுவுமே வளராது, இயங்காது, வாழாது, ஜீவிக்காது. கடலுக்குள் மீன் வாழ்கிறதால் நீருக்குள்ளதான் இருக்கின்றது. நீருக்குள் இருக்கும் காந்த புலனில் இந்த மீனுக்குள் உறைந்த அந்த காந்த புலனறி உராயப்படும் போது கரண்டே உற்பத்தி ஆகின்றது, வெப்பமாகின்றது. நாம் எப்படி இந்த காற்று மண்டலத்தில் பல நிலைகள் உருவாகின்றதோ இதை தான் நீர் குழந்திருந்தாலும் நீருக்குள் வாழும் மீன் அதற்குள் இருக்கும் காந்த புலன்கள் அதற்குள் அந்த வெப்பத்தை உருவாக்குகின்றது. நாம் எப்படி மின்சாரத்தை உருவாக்குகின்றோமோ மின்சார மீன் என்று கூட உண்டு. தனக்கு ஓடும் வேகத்தில் பள்ளி பள்ளி இரண்டு நிலைகள் மின்னும். இப்ப நமது தரைகளிலும் வாழும் வண்டினங்களில் மென்னட்டாம்பூச்சி தான் நுகரும் தன்மை கொண்டு இரவிலே எடுத்துக்கொண்டால் அதில் இருக்கக்கூடிய ரிப்ளேஷன் அதாவது தனக்குள் ஒளியை சேமித்து இருளாகும் போது அதை ஒளியின் தன்மை ஒளிபரப்பும் நிலைகள் இந்த உயிரினங்களுக்கும் உண்டு. இவையெல்லாம் இயற்கையின் செயல்கள். இதை போல சூரியனோ தான் வெளிப்படுத்தும் உணர்வின் தன்மை தாமரை இனங்களை வளர்த்தாலும் அதிலிருந்து வரக்கூடிய சத்துக்களை அனைத்தும் நமது பூமியில் இது பரவச் செய்கின்றது. எந்தெந்த செடியிலிருந்து வெளிப்படும் சத்தினை அது பட்டாலும் அதில் உள்ள சத்தினை சூரியன் காந்த சக்தி கவர்ந்து இந்த பரமான இந்த பூமியில் பரமாத்மாவாக சேர்த்து வைக்கின்றது, சேமித்து வைக்கின்றது. ஒரு மரம் பட்டாலும் மரத்தில் விளைந்த வித்தினை நாம் நிலத்தில் ஊன்றும் போது பூமியின் ஈர்ப்பின் துணையால் பூமிக்குள் இருக்கும் வெப்பத்தின் தணலால் அது கவர்ந்து தன் தாய்மரம் வெளியிட்ட உணர்வின் சத்தை அது நுகர்ந்து அது செடியாகவும் மரமாகவும் விளைகின்றது. இப்படி விளைந்தாலும் சந்தர்ப்ப வேதத்தால் இன்று ஒரு ரோஜாப்பூ செடியிலிருந்து வரக்கூடிய நறுமணமும் ஓர் விஷச்செடியிலிருந்து வரக்கூடிய விஷத்தன்மை கொண்ட உணர்வுகளும் இதே சூரியன் காந்த சக்தி கவர்ந்து கொண்டால் அந்த விஷத்தின் தன்மையும் ரோஜாப்பூவின் நிலையும் இது இணைந்து இது அலைகளாக படரப்படும் போது இதே உணர்வலைகள் இந்த ரோஜாப்பின் நறுமணமும் இதனுடைய தன்மைகள் நல்ல வாசனை கொண்டதாக இருக்கணும். ஒரு விஷச்செடியிலிருந்து வரக்கூடிய உணர்வலைகள் உமிழ்த்தப்படும் போது இந்த விஷத்தின் தன்மை அதிகரித்து இந்த ரோஜாப்பு நறுமணத்தை நுகர்ந்து கொண்ட இந்த அணுக்கள் ஓடுகின்றது.
ஆனால் இது ஓடினாலும் இன்னொரு விஷச்செடியில் இருந்து உருவாகும் அந்த விஷத்துக்குள் தாக்கப்பட்ட பின் சுழல் காற்றாக மாறுகின்றது. ஆனால் சுழல் காற்றாக மாறும்போது இதே விஷத்தின் தன்மை கொண்டு தனக்குள் இழுக்கப்பட்டு இந்த விஷத்தின் ஆற்றலை அதிகமாக பெருகி அதில் விளையும் செடியின் தன்மையும் இந்த எதனதன் உணர்வின் தன்மை நுகர்ந்ததோ இதை போல இலைய மாமரத்திலிருந்து வரக்கூடிய துவர்ப்பும் அதே சமயம் இகந்த இந்த அணுக்களும் மூன்றும் ஒன்றோடு ஒன்று கலந்து மோதிவிட்டால் இந்த உணவின் தன்மை கொப்ப அரளி செடியாக விளைகின்றது. என மூன்றும் சேர்த்து ஒரு கருவாக உருவாக்கப்படும் போது அது ஒரு புது வித்தாக உருப்பெற்று பூமியின் ஈர்ப்புக்குள் வருகின்றது. இப்ப நாம் பார்க்கலாம் பூமியில் சுழல் காற்றுகளை. இதை போன்று இந்த உணவின் தன்மை மாமரத்திலிருந்து வரக்கூடிய இந்த துவர்ப்பு மனம் மா இலையைப் போல இருக்கும். அதனுடைய அடைப்பின் தன்மை அதிகமாகின்றது. ஒரு ரோஜாப்பின் நிலையில் இருக்கக்கூடிய நறுமணம் அதனுடைய சுழற்சி நிலைகள் அடைகின்றது. ஒரு விஷச்செடியில் இருக்கக்கூடிய சத்தை கண்டு இந்த ரோஜாப்பின் தன்மை மாறினாலும் அதே சமயத்தில் இதே போல ஒரு மாமரத்தின் அந்த உணவின் சத்துகள் தனக்குள் வரும்போது இதை கண்டு அஞ்சி ஓடுகின்றது ரோஜாப்பின் நிலை. அதுக்கு அடுத்தாப்படி இதை கண்டு அஞ்சி ஓடுகின்றது மாமரத்தின் நிலைகள். இன்னொரு விஷச்செடி உமிழ்த்த நிலைகள் அதனை தாக்கிய பின் சுழலின் தன்மை அடைந்து இந்த விஷமும் எல்லாமே ஒன்றாக சேர்த்து கலந்து கொண்ட பின் அது புது விதமான ஒரு கருவாக உருவரப்பட்டு வித்தாக உருவாகின்றது, பூமியில் படர்ந்து பதிவாகிவிடுகின்றது. பின் எதனின் அளவுகோல் எதுவோ அது இதை போல வந்து மாமரத்தின் சத்தையும் ரோஜாப்பினுடைய அந்த உணவின் சத்தம் விஷச்செடியின் சத்தையும் இதை அனைத்தும் இணைந்து ஈர்த்து ஒரு அரளி செடியாக மாறும். ஆக இந்த விஷத்தின் தன்மை வரப்படும் போது ரோஜாப்பூ போலதான் அடுக்கடுக்காக இருக்கும், அதில் சிறு மாற்றங்கள் இருக்கும். ஆனால் அதிலே விளைந்த உணர்வின் தன்மை வித்தோ அதில் விளைந்த வித்தினை நாம் உணவாக உட்கொண்டால் அடுத்த நிமிடம் நம்ம யமலோக தண்டனை அனுப்பிவிடும். இந்த உடலில் உள்ள அணுக்களை அனைத்தையும் கொண்டுவிடும். இப்போது ஒரு வேப்ப மரத்தின் கசப்பான சத்தம் ஒரு ரோஜாப்பின் நறுமணத்தை கண்ட பின் இந்த விஷமான அந்த கசப்பான உணவின் சத்து அலைகள் இது செல்லப்படும் போது அவருடைய அடர்த்தியில் இந்த ரோஜாப்பின் மனத்தை கண்ட பின் இது அஞ்சி ஓடுகின்றது.
ஒரு சிறு செடியிலிருந்து வரக்கூடிய அரிப்புத்தன்மை கொண்ட ஒரு விஷச்செடியில் உணர்வுகளை விழும்போது மோதிய பின் சுழல் காத்தாக மாறுகின்றது. இது மூன்றும் சேர்த்து அது ஒரு உணர்வின் தன்மை ஒரு வித்தாகும் போது பூமிக்குள் வந்து அது மாற்றமடைந்து அது ஒரு வித்தாக மாறுகின்றது. இவ்வாறு வித்தாக மாறிய நிலையில் இருக்கும்போது அது கருவேப்பிலையாக மாற்றமடைகின்றது. வேப்பிலையின் சத்து 10% இருப்பினும் வேப்பிலை போல ரூபமாகின்றது. இந்த ரோஜாப்பின் சத்தின் தன்மையுடன் கலந்த பின் இதனுடைய நிறம் கரும் நீளமாக மாறி நீல நிலைகள் பச்சையில கரும் பச்சையாக மாறுகின்றது. ஆக இதனுடைய தோற்பு ஆனால் சிறிது கசப்பு, இதே சமயத்தில் கருவேப்பிலையில் அரிப்பு. இதுவும் இந்த பூமியில் சந்திக்கும் போது சூரியன் காந்த சக்தியால் மோதப்பட்டு அந்த உணர்வின் தன்மைதான் அங்கே விளைகின்றது. இதைத்தான் நமது உயிர் நாம் நல்ல நிலைகள் கொண்டு எத்தனையோ நிலைகளில் பாம்பு தவளை கண்டு உணவுக்காக தேடுகின்றது, தவளையோ பாம்பை கண்டு அஞ்சுகின்றது. பயத்தின் நிமிதம் தனது வேக துடிப்பின் இயக்கம் வரும்போது பாம்பின் உணர்வை அதிகமாக சுவாசித்து விடுகின்றது. ஆனால் பாம்பின் நினைவே தவளைக்கு வந்து விடுகின்றது. ஆனால் பாம்பு தவளையின் நினைகொண்டு தான் இரையாக மாற்றுகின்றது. தவளையின் தசைகள் இதற்கு இரையாகின்றது. ஆனால் பாம்பின் நிலைகளோ இந்த தவளையின் மேல் இரையாகும் போது இந்த தவளையின் உணர்வு பாம்பின் நிலையை இரையாக்கி இந்த உணர்வின் செயலாக்கப்படும் போது தவளையின் உயிரான்மா பாம்பின் உருவ பெறுகின்றது. இதை போன்றுதான் பரிணாம வளர்ச்சி நாம் வளர்ந்து வந்த நாம் மனிதனான பின் நாம் நல்ல பண்பு கொண்டவர்களாக இருப்பினும் பிறர்படும் வேதனையின் உணர்வுகளை நாம் சுவாசிக்கும் போது அதிகமாகிவிட்டால் நம் நல்ல உணர்வுகள் அதற்குள் அடிமையாகி இந்த உணர்வுடன் நமக்குள் நோயாக உருவாகும் வித்தாகி அந்த உணர்வின் அணுவாக வினையாகி அந்த வினையின் தன்மையிலேயே நம்மளை இயக்கத் தொடங்கி விடுகின்றது. ஆனால் நாம் தவறு செய்யவில்லை. இதை எது செய்கின்றது? நமது உயிரே. ஆக சூரியனின் காந்த புலன்கள் எப்படி சுழற்சியாகின்றதோ நமது உயிரும் இதே மாதிரி அதை தனக்குள் இயக்க துடிப்பால் கரண்டை உற்பத்தி செய்கின்றது. அதே சூரியனால் உருவாக்கப்பட்ட காந்த புலனுடன் இணைந்து கொண்ட உணர்வுகள் நாம் நுகரப்படும் போது யாரை நாம் கண் கொண்டு நாம் மற்றவரை பார்க்கின்றோமோ அந்த உணர்வுகள் நமக்குள் பதிவான பின் அதே நினைவாற்றல் நமக்குள் வந்து ஈர்க்கும் திறன் பெற்று நமக்குள் அந்த நோயை வளர்த்து விடுகின்றது. இப்படித்தான் பரிணாம வளர்ச்சி வந்த நாம் தேய்பிறையாக சென்று மனித உருவை சீர்குலைத்து விடுகின்ற சந்தர்ப்பம். இதிலிருந்து நாம் மீட்ட வேண்டுமென்றால், மீள வேண்டுமென்றால் எதை செய்ய வேண்டும் என்பதுதான் இப்போது உங்களுக்குள் இந்த பௌர்ணமி நன்னாளில் உங்களுக்குள் இந்த உயர்ந்த மகரிஷிகளின் உணர்வுகளை பதிவு செய்து நம் உயிரால் இயக்கப்பட்ட உணர்வினை நீங்கள் உங்களை உணரச் செய்து இந்த உணர்வின் தன்மை உங்களிலே பதிவு செய்து மகரிஷிகள் இந்த வாழ்க்கையில் இருளை போக்கி உணர்வினை ஒளியாக மாற்றி உயிருடன் ஒன்றி ஒளியின் சரீரமாக நிலை கொண்டு என்றும் வாழ்ந்து வளர்ந்து கொண்டு உள்ளார்கள். அத்தகைய மெய்ஞானி உணர்வின் சத்து நம் பூமியில் இங்கே படர்ந்து கொண்டிருக்கின்றது. மனிதன் சந்தர்ப்பத்தால் பிறர்படும் துயரத்தையும் மற்றவர்களை நாம் எண்ணி பார்க்கும்போது, அவர்கள் சொல்லை கேட்கும்போது, அவர்கள் படும் வேதனை நாம் கேட்கும்போது இந்த உணர்வுகள் நமக்குள் விளைந்து விடுகின்றது. அந்த சந்தர்ப்பம் புது புது உணர்வுகள் புது புது எண்ணங்களாக நமக்குள் உருவாக்கி விடுகின்றது. ஆக இதெல்லாம் புது புது வினையாக உருவாக்கி நமக்குள் அதற்கு தக்கவாறு நமக்குள் எண்ணங்களும் செயல்களும் உருவாகிவிடும். கவலையே இல்லாத மனிதன் கவலையோடு இருப்போரை நாம் கேட்கும் போது நம் நல்ல எண்ணத்துடன் கவலைப்படும் நிலையும் இனம் புரியாத வேதனைப்படும் நிலைகளை நமக்குள் உருவாகி விடுகின்றது. எப்படி பூமியில் இந்த வித்துகள் உருப்பெற்று வித்திலிருந்து செடிகள் உருமாறி வருகின்றதோ, இதே போலதான் மனிதன் பிறர்வடும் எண்ணத்தை கேட்டறியும் போது ஊழ் வினையாக இது ஒரு வித்து, இது உருவாக்கப்பட்டு இந்த உணர்வின் தன்மை நமக்குள் விளையப்படும் போதும் மனிதனை நோயாக உருவாக்கப்பட்டு உருவம் மாற்றுகின்றது. இது சந்தர்ப்பத்தால் எடுத்த நிலைகள்.